வணக்கம் நேயர்களே, நீங்கள் எங்கும் கண்டிராத எங்கிலும் பார்த்திராத அருமையான தென்னந்தோப்பு விற்பனைக்கு நம்ம நாமக்கல் மாவட்டம் அளவாய்ப்பட்டியில், வெண்ணந்தூர் அருகே உள்ள அளவாய்ப்பட்டியில் 22 ஏக்கர் பரப்பளவு கொண்ட
வீடியோ போட்டு தரேன்.
என்ன தனி தடமா?
அழகிய தென்னந்தோப்பு உடனடி கிரயத்திற்கு விற்பனைக்கு தயாராக உள்ளது.
ம். அதுதான் காடு இருக்கிறது தான்.
எது காடு?
4 கிணறுகள், நல்ல
தென்னந்தோப்பு தள்ளணும்.
எத்தனை ஏக்கரு?
நீரூற்று உள்ள 4 கிணறுகள்
20,000.
20 ஏக்கரா?
மற்றும் 6 போர்வெல் ஆழ்துளை கிணறுகள் அமைக்கப்பட்டு 4 இலவச மின்சார
ரோடு அஞ்சு வீட்டு எந்திரிக்காத நம்ம பைலன்ஸ் சொல்லிட்டு
ஆ.
மின் இணைப்புகளுடன் 22 ஏக்கர் பரப்பளவு கொண்ட அழகிய தென்னந்தோப்பு
அது சொன்னான்.
பெரிய பண்ணையமாக வந்திருக்கு பண்ணை.
விற்பனைக்கு உள்ளது. 1500க்கும் மேற்பட்ட தென்னம் கன்றுகளுடன் விற்பனைக்கு உள்ளது. மேலும் விவரங்கள் அறிய Ice Realestate 9791919938 என்ற எண்ணை அழைத்து உங்களுக்கான தகவல்களை தெரிந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
இந்த தடம் வந்து காட்டுக்கு மட்டும்தான்.
Ice real estate, Salem.
முதல்ல பைலான்ஸில் இருந்துச்சு. வீட்டுக்காரன் எந்திரிக்க மாட்டேன்னா இப்போ ஓட்டை காலி பண்ணிவிட்டான். ம்.